இப்போ தனி வட்டியில் ஒரு சம் பார்க்கலாம். தனி வட்டியில் பார்த்தீங்கன்னா ரூபாய் 20,000க்கு 5% வட்டி விகிதத்தில் 3 மாதத்துக்கு தனி வட்டி கேட்டிருக்காங்க. அப்புறம் எத்தனை 12 மாதம் ஆண்டு வட்டி தான் 5%, 12 மாதத்துக்கு 5%. அப்போ 3 மாதத்துக்குன்னா 12 நாலால் அடித்தா 3 மாதம் வந்துடுமா? அப்போ இந்த பர்சன்டேஜையும் நாலால் அடிக்கணும். அப்போ 3 மாதத்துக்கு 5/4%. இதை அடி கொடுங்க. ஒரு நாள் 4, ஒரு நாள் 4, புள்ளி வந்துருமா? மீதி 1 இருக்குமா? 10 சேர்த்திங்கன்னா ஒரு நாள் 4, இரு நாள் 8, மீதி 2 இருக்குமா? 0, 5 நாள் 20, 1.25%. அப்போ 20,000த்தில் 1.25% எவ்வளோன்னு பார்த்தா வட்டி வந்துடும். 1.25% எவ்வளவு? 10%னா 2000, 1%னா 200, 1% 200. அப்போ 1% 200னா கால் பர்சன்டேஜ் எவ்வளவு? கால் பர்சன்டேஜ் 50. அப்போ 1.25% 250. இல்லை எனக்கு இந்த மாதிரி புள்ளியில் வருது, எனக்கு இதாக இருக்குது, புள்ளியில் எல்லாமலே பார்க்கணுன்னா இப்போ பார்த்தீங்கன்னா 20,000ங்கிறது நம்ம எத்தனை 100% ஆன அமௌண்ட்டு. நமக்கு தேவை 5/4%. நம்ம வழக்கமாக போடுற மாதிரி 5/4 வச்சுக்கிடுவோம், வகுத்தல் ஒரு 100 வச்சுக்கிடுவோம். இந்த 100 100 பேரும் 5/4% வந்துடும். இந்த சைடு 5/4/100 போட்டால் அதேமாதிரி இந்த சைடும் 5/4 வகுத்தல் 100 போடணும். இப்போ இருக்கிற ஆயிடுச்சா? இப்போ இந்த 2 0 2 0 போயிருமா? இந்த 4 பைக்கு கீழே ஓடிட்டா அந்த 4 கீழே வந்துருமா? அப்போ என்ன 5 பெருக்கல் 200/4 கூட 5/4% இருக்குது. இப்போ அதை அடி கொடுத்தா முடிஞ்சிச்சு. ஒரு நாள் 4, 5 நாள் 20, 0, 5 50 எத்தனை? 250. உங்களுக்கு இந்த மாதிரி புள்ளியில் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்ம வழக்கமாக போடுற மாதிரி போட்டு கண்டுபிடிச்சிருங்க. இதே மாதிரி ஒரு சம் கீழே கொடுக்குறேன், அதுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சி நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க.